கத்திரிக்காயை வச்சு ஒரு அருமையான டிஷ் தாங்க பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி பெரிய கத்திரிக்காயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக கிடையாதுங்க. இது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா சூடாயிருச்சு. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா வேக விட்டுலாங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இது பெரிய கத்திரிக்காய் விதை இல்லாமல் இருந்ததுன்னா டக்குன்னு வெந்துருங்க. நல்லா நம்ம கையால் வச்சு கரைக்கிற அளவுக்கு நல்லா மசிக்கிற அளவுக்கு வெந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாங்க. நல்லா கத்திரிக்காயே தெரியாத அளவுக்கு நம்ம மசிச்சுக்கணும். அந்த மாதிரி மசிச்சுக்கலாம்.
ठीक है। और बात आई सस्टेनेबल डेवलपमेंट की, जिसमें मैंने तुझे डेढ़
சில பேர் கையால் கூட கரைப்பாங்க. நான் அப்படியே மசிச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, உளுந்து, ஒரு நாலஞ்சு வெந்தயம் இருக்குங்க. அந்த டேஸ்ட்டுக்காண்டி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அது நல்லா பொரிஞ்ச பின்னாடி நறுக்கி வச்சுருக்க பூண்டு அப்படியே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அந்த பூண்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகாயும் வந்து சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இந்த பூண்டும் பச்சை மிளகாயும் ஓரளவு நல்லா வதங்கட்டும். கலர் லைட்டாக வதங்கி வரணும். அதுக்கப்புறம் நறுக்கி சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டிங்கன்னா என்ன டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேங்க. போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் கருவேப்பிலையும் நல்லா வதங்கின பின்னாடி நறுக்கி வச்சுருக்க தக்காளி
இப்போ இந்த ஹெல்ப்னாச்சும் அம்மாவுக்கு பண்ணணும்ல
தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க.
ஆமாம்மா, நாலு சொன்னாங்க ஹெல்ப் பண்றாங்க.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. வேறு எந்த பொடியும் மல்லித்தூள், கரம் மசாலா எதுவுமே கிடையாது. இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்க சாரி புளி ஊற்றிக்கலாங்க. புளியை வந்து அந்த கத்திரிக்காயோட சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். நான் தனித்தனியாக ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. புளி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே ஊற்றிக்கலான்ட்டு ஊற்றுறேன். சில பேர் ரெண்டையும் சேர்த்தே ஒன்றா கரைச்சி வச்சு ஊற்றுவாங்க. புளி வந்து ஓரளவு கொதிச்ச பின்னாடி நம்ம வேக வச்சு வச்சுருக்க நம்ம கத்திரிக்காய் மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அது கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன், ஒரு கா கிளாஸ் இருக்கும், அவ்வளோதான் விட்டுருக்கேன். விட்டுட்டு அவ்வளோதாங்க. இன்னும் கூட உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கூட தண்ணியாக வச்சுக்கலாம். இடியப்பத்துக்கெலாம் ஊற்றி சாப்பிட்றோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். நான் ரொட்டி சப்பாத்திக்கு செய்கிறனால இந்த திக்னஸ்க்கு செய்கிறேன். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்தோடனே மேலாக கொத்தமல்லி கொத்தமல்லி மட்டும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி எக்ஸ்ட்ரா போட்டோம்னா டேஸ்ட்டும் மனமும் அருமையாக இருக்குங்க. நல்லா கொத்தமல்லி நிறைய நறுக்கி போட்டு நல்லா கிண்டி விட்டு அது ஒரு கொதி வந்தோடனே இறக்கணும்னா அருமையான கத்திரிக்காய் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது கோஸ் மல்லிம்பாங்க ஊர் சைடு. அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே வந்து பசங்களுக்கு வந்து கத்திரிக்காயை வந்து சுட்டுட்டு இல்லை இந்த மாதிரி வேக வச்சுட்டு பர்த்தா பண்ணால் அவங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணித்தரேன் சாப்பிட்டு பாருங்கன்னு செஞ்சு கொடுத்தேன். பசங்க சூப்பராக இருக்குமா அப்படின்னு சாப்பிட்டாங்க.
பாருங்கள், அருமையாக ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொட்டி, சப்பாத்தி, இடியப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.